ஹாய் வியூவர்ஸ், இந்த வீடியோவில் பள்ளிக்கல்வித்துறையின் பிடிபிஆர்டி எக்ஸாமுக்கான ஒரு தகவல், கவுன்சிலிங் அண்ட் போஸ்டிங்க்கான ஒரு தகவல் கொடுக்குறது இந்த வீடியோ மேக் பண்ணுது. லாஸ்ட் வீடியோவில் நம்ம சென்னை கார்பரேஷன் ஸ்கூலுக்கான ஒரு தகவல் கொடுத்துருந்தோம். அதிலே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த கவுன்சிலிங்க்கான தகவல் தொடர்ந்து இதோட கண்டினியூவாக வரும் அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லியிருந்தோம். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா மாண்பு பள்ளி கல்வித்துறை அமைச்சர் நவம்பர் மாதத்துக்குள்ளே வந்து அந்த 3192 போஸ்டிங் வந்து போட்டுருவாங்க அப்படின்ற ஒரு தகவல் வந்து கொடுத்துருந்தாங்க. ஸோ அதன்படி வந்து பார்த்தீங்கன்னா அது ஒரு குரூப்பில் ஷேரான ஒரு தகவலை உங்களோட ஷேர் பண்ணணும் அப்படின்னு இந்த வீடியோ மேக் பண்ணது. ஸோ அவங்களுக்கு வந்து ஒரு மெசேஜ் வந்திருக்கு, அதை வந்து தான் உங்களுக்கு காமிக்கணும்னு சொல்லிட்டு. பட் இதில் யார் யார் செலக்ட் ஆயிருக்கீங்களோ அவங்களுக்கான தகவல் வந்து அது மெயில் மூலியமோ எப்படி உங்கள்கிட்ட கம்யூனிகேட் பண்ண முடியுமோ அந்த கம்யூனிகேஷன் பேஸ் பண்ணி இதுக்கெல்லாம் தகவல் உங்களுக்கு வரும். ஸோ அந்த ஒரு இன்ஃபர்மேஷன் கூட இந்த வீடியோ மேக் பண்ணது. ஆக்சுவலாக இது ஒரு குரூப்லேருந்து நம்ம எடுத்தது. அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மெசேஜ் வந்து நம்மளுக்கு இருந்துச்சு. ஸோ இந்த மெசேஜில் வந்து பார்த்தீங்கன்னா நம்பர் 1 கொடுத்து ஏர்டெல் ரிசீவ்னு சொல்லிட்டு ஒரு இந்தியன் போஸ்ட் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. சரிங்களா? ஸோ இப்போ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கீழே வந்து அவங்க சொன்ன ஒரு தகவல் வந்து எனக்கு வந்து இந்த மாதிரி ப்ரொவிஷன் செலெக்ஷன் லிஸ்ட்ல பேர் வந்திருக்கு, அதனால மேலே இந்த மெசேஜ் எனக்கு வந்திருக்கு, வேறு யாராவது வந்திருக்குதா செலக்ட் ஆனவங்களுக்கு அப்படின்னு ஒரு தகவல் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா இது இந்தியன் போஸ்ட்டுக்கான ஒரு தகவல். ஓகேவா? அவங்களுக்கு ஒரு லெட்டர், கவுன்சிலிங்கான லெட்டர் வந்திருக்கு. ஸோ ப்ரொவிஷன் செலெக்ஷனுக்கான ஒரு மெசேஜ் அவங்களுக்கு வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஷேர் பண்ணியிருந்தாங்க. ஸோ இதை வந்து உங்களோட ஷேர் பண்ணணும் அப்படின்னு இந்த மெயினாக நம்ம மேக் பண்ணது. பட் உங்களோட எப்படி வந்து கம்யூனிகேஷன் மெயிலோ இல்லை வந்து போஸ்ட்டோ anything we can communicate in பள்ளி கல்வித்துறை. இந்த கவுன்சிலுக்கான விஷயம் மிக விரைவில் வந்து உங்களுக்கு வந்து கண்டிப்பாக வரும். இப்போ அவங்க சொன்ன ஒரு தகவல் தான் நான் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். இது வந்து செலக்டான கேண்டிடேட்ஸ் தான் ஒருத்தவங்க கொடுத்திருந்த தகவல். ஸோ மற்ற அனைவர்களுக்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த தகவல் வந்திருக்கா அப்படின்றது எனக்கு தெரியல. பட் இந்த விஷயம் கண்டிப்பாக கன்ஃபார்மாக அப்படின்றத வெரிஃபை பண்ணிக்கிங்க. அது சொல்கிறதுக்காக தான் நம்ம அந்த வீடியோ மெயின் மேக் பண்ணது. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பயனுள்ள தகவல் அப்படின்றது மட்டும் இல்லாமல் உங்களோட மெயிலெலாம் போய் செக் பண்ணி பாருங்கள். ஏதாவது இன்ஃபர்மேஷனில் ஸ்பேமில் போய் பாருங்கள், ட்ராஃப் இந்த மாதிரி எல்லா இதுலையுமே செக் பண்ணி பாருங்கள், ஏதாவது ஒரு இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு வந்திருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு என்னன்றது இந்த ஒரு தகவல் சொன்னது வந்து நீங்கள் கன்ஃபார்மாக அப்படின்றத கொஞ்சம் வெரிஃபை பண்ணிக்கிங்க. நன்றி, வணக்கம். Thanks for watching.